SDPI என்று சொல்லுகிற பயங்கரவாதத்தை, அடிப்படைவாதத்தை இஸ்லாமிய மக்கள் மத்தியில் விதைக்கிற அந்த கட்சியினர் பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களை மிக கடுமையாக கொச்சையாக பேசியதோடு மட்டுமல்லாமல் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை பேசியதோடு ஒரு சில இந்து பெயர் தாங்கிகளை அழைத்து இந்து மக்களின் உணர்வுகளை தவறாக தூண்டக்கூடிய விதத்தில், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மேடையில் அவர்கள் நின்று கொண்டு பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர Modi யும் இழிவுபடுத்தினார்கள். அதை வேடிக்கை பார்த்த காவல்துறை, அவர்களை கைது செய்யாத காவல்துறை, மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை விலக்கி நடந்த அந்த கூட்டத்தில் மத நல்லிணக்கத்தை பற்றியும் இஸ்லாமிய மக்களை தவறாக சித்தரிக்கிற SDPI போன்ற மதவெறியர்கள், பயங்கரவாத சக்திகள், மனிதநேய மக்கள் கட்சி என்று மனித நேயத்தை மதவெறியாக மாற்றி இஸ்லாமிய மக்களை தவறாக சித்தரிக்கிற அந்த அயோக்கியர்களை கண்டித்து பேசினோம். இதுல என்ன தவறு இருக்கு? நான் பேசிய ஒட்டுமொத்த காணொலியும் சமூக வலைதளத்திலும் இருக்கிறது. ஆனால் வழக்கம் போல இஸ்லாமிய அமைப்புகளை, பயங்கரவாத சக்திகளை குளிர்ச்சி அடைய செய்வதற்காக, சிறுபான்மை சமூகத்தின் வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு கேவலமான முடிவை திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். அவர் தமிழகத்தின் முதல்வராக செயல்படாமல் பொம்மை முதல்வராக, பொறுப்பற்ற முதல்வராக செயல்படுவதனால்தான் இப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை தொடர்ந்து பொய் வழக்கு போடுவது, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திலிருந்து ஒரு தேசியவாதியாக, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சி என்று சொல்லக்கூடிய என்னை போன்றவர்களை குறிவைத்து தொடர்ந்து கைது செய்கிறார்கள்.